KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவு வந்து பார்த்திங்கன்னா நேற்று போட வேண்டிய பதிவு இல்லைங்க. நேற்று போட முடியாத காரணத்தினால இன்றைக்கி காலையில் போட்டிருக்கிறோமுங்க. ஒரு அட்டகாசமான ஜோடியில் செவலை மற்றும் மயிலை காளைக்கன்று வந்திருக்குதுங்க. ஒரு பிரம்மாண்டமான வளர்ச்சியில் நல்லா டாப்பான கன்று, ஒரு மயிலை கன்று காளைக்கன்று வந்திருக்குதுங்க. அதுபோல் ஒரு நல்ல பால் மறையோடு இருக்கக்கூடிய கன்று, ஒரு கிடாரி கன்று வந்திருக்குதுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். இன்றைக்கி மதியம் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6லேருந்து 7 விற்பனை பதிவு வருங்க. வீடியோ பதிவு முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க. ஒரு 11 மாதங்களான சுழு சுத்தமான கன்றுங்க. நல்ல ஜெய்ஜனிங்கான பெருவெட்டுங்க. கால் கருப்பில் நெட்டு நீளத்தில் 12 புடி 12.25 புடி உயரத்தில் நல்ல உருட்டு சைஸில் வரக்கூடிய கன்றுங்க. மயில கன்று காலக்கன்று முழு பாலையும் வந்து பார்த்திங்கன்னா கன்று குடிசே வளர்ந்தது. நல்ல கைப்பாங்க வளர்த்திருக்கிறாங்க. நல்ல மயில மாட்டுக்கு பிறந்த தெளிவான கன்று, மயில கன்று காலக்கன்று. நீளத்தில் நல்ல நீளம்ங்க. அடிவேறு தொங்கல் இல்லை. தோல் நைஸ், நல்ல தோல் நைஸு, ரெட்டத்தமிழ் அமைப்பு, பின்மாடு ஏத்தம், உருட்டு வாலில் தொப்புள் கூட இறக்கம் இல்லாமல், சதவால் பட்டவால் அந்த மாதிரி இல்லாமல், நல்லா கால் கருப்பு கீழேருந்து மேலே வரைக்கும் சரியான கால் கருப்போட இருக்க வேண்டிய சொல்கள் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கக்கூடிய கன்றுங்க. மயில கன்று காலக்கன்று. வயது 11 மாதம் ஆகுதுங்க. பெருவெட்டில் நல்ல பெருவெட்டுங்க. நல்ல மயில மாட்டுக்கு பிறந்த தெளிவான மயிலக்கன்று காலக்கன்று. நீளத்துலேயும் உயரத்துலேயும் நாளைக்கு மிக மிஞ்சின மாடாக வரக்கூடிய கன்றுங்க. அதாவது சின்ன பெருவெட்டு, அதாவது நார்மல் சைஸ் வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. கண்ணை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா குருத்து உடம் வளர்த்தணும் அப்படின்னா மாட்டில் மீறின மாடாக வந்து சேருங்க. நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த மயிலக்கன்று காலக்கன்று. பூச்சிக்காலை கூடுற மாதிரி இருந்தாலும் இந்த மாதிரி கண்ணில் பெருவெட்டு கண்ணில் வாங்கி நல்ல முறையாக வளர்த்தணும்னாலும் நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கன்று. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா பெருவெட்டில் நல்ல பெருவெட்டு, தோல் நைஸும் இருக்குதுங்க. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு பூச்சிக்காலைக்கு வாங்கி வளர்த்தனாலும் தாராளமாக கன்று நல்ல தரமாக வந்து சேரக்கூடிய கன்றுங்க. நீளம் ஏதாவது ஃபோட்டோவில் வீடியோவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நேரில் பார்க்குறதுக்கு இன்னுமே கன்று வந்து பார்க்குற அளவுக்கு இருக்கும். வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 41,000 ரூபாய். விலை ரெண்டு ஒன்று முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாமுங்க. ஃபிக்ஸட் ரேட் அப்படிங்கிறது எந்த பதிவுலையும் நம்ம சொல்கிறது கிடையாது. அதே மாதிரி எந்த பதிவுலையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விலை நிலவரத்தை பதிவிடாமல் பதிவிடுறது கிடையாதுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். நேரில் வர முடியலன்னா ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. விற்பனை விலை 42,000 ரூபாய். கண்ணும் நல்ல தரமான கன்று, மயில கன்று காலக்கண்ணில் பின்மாடு அகலத்தில் நல்ல ஃபோர்ஸு படவோட போது நல்ல கண்ணை வந்து சேரக்கூடிய அளவுக்கு நல்லா பெருவெட்டு இருக்குது, தோல் நைஸ் இருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். பொதுவாக இந்த மாதிரி கன்று வர மாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அலைஞ்சிருச்சு. ஏதோ ஒரு சிலர் வந்து காளைக்கு சேர்த்து கன்று தரமான கண்ணாக எடுத்து வச்சுருக்கிறாங்க. அதே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெரிய விஷயந்தான். அந்த அவங்க வச்சுருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்கு விலை கொடுக்குற மாதிரியே மாட்டுக்காக அந்த மனிதர்களுக்காக விலை கொடுக்கணும். அந்தளவுக்கு கன்று நல்ல முறையை வளர்த்தி வச்சுருக்கிறாங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கலாம். உங்களுக்கு காயடிச்சு காது வாட்டுறதை விட பூச்சி கூட்டிருந்தோம்னா மிக மிஞ்சின கண்ணாக வந்து சேருங்க. மற்ற விவரங்கள் ஏதாவது வேணாலும் சந்தேகம் இருந்தாலும் தொடர்பு கொண்டு மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு சரிபார்த்து கூப்பிட்டுக்கலாம். நம்ம இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்திலேருந்து காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குது. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் இருக்கும். நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிலேருந்து நீங்கள் சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாம். வீடியோவில் ரெண்டாவது விற்பனை வர்றதுங்க. நல்ல ஜெய்ஜாண்டிக்காக இருக்கக்கூடிய கன்றுங்க. நல்ல ஃபோர்ஸு, படபடப்பு, செவலை மற்றும் மயில கன்றுங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பிள்ளை கண்ணாட்டு தெரியும், அந்த முடி கழிஞ்சு வந்து மயில கன்று ஆகிக்குங்க. இப்போ தான் பால் முடி மருந்து. ரெண்டு கன்றுகளுக்கு வயது வந்து பார்த்திங்கன்னா 7 மாதம் ஆகுது. 7 மாதத்தில் நல்ல டாப் குவாலிட்டியில் நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்ததுனாலும் நல்ல பால் ஊட்டி வளர்த்துருக்குறாங்க. மாடு ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஜோடியில் ஒரு நூல் பெருசும் சிறுசுமாக தான் இருக்குங்க. ஆனால் ரெண்டையும் வந்து ஜோடியாக போட்டிருக்கிறோம். நீங்கள் தனித்தனியாக வேணாலும் தனித்தனியாக எடுத்துக்கலாமுங்க. செவலக்கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுழி இருக்குதுங்க. அது என்ன சுழி அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக ஃபோன் பண்ணி கேட்டு தெளிவுபடுத்திக்கிங்க. இருந்தாலும் இந்த கண்ணுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெட்டுக்கு போகக்கூடாது. அந்த ஒரு வளர்ப்புக்கு தாராளமாக விரும்புகிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். மயிலக்கண்ணும் சுழி சுத்தமுங்க. செவலக்கண்ணும் எல்லா சுழி சுத்தம் தானுங்க. ஒரு சின்ன இது மட்டும் இருக்குது. அது வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி கேட்டுக்குங்க. லைட்டான மாறுதல் சுழி இருக்குது. மற்றபடி கைகள் ஊக்கத்தில் கண்ணில் டாப் நல்ல ஒரு பின்மாடு ஏற்றத்தில் செவலக்கண்ணாலும் வந்து நல்ல மிக மிஞ்சின கண்ணை மாலைக்கு மாடாக வந்து சேரக்கூடிய அளவுக்கு நல்லா தோல் நைஸு, அந்த திமிருங்க, தோற்றம், பார்வை எல்லாமே நல்ல கொடுகொடுப்பான தோற்றத்தில் எல்லாமே தெளிவாக இருக்கக்கூடிய கன்று. வேணுங்கிறவங்க தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. எந்த சந்தேகமாக இருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டுக்கங்க. கண்ணுக்கு ரெண்டுக்கு வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 மாதம் ஆகுது. ரெண்டுமே நல்ல பெருவெட்டு கண்ணாக வரக்கூடிய அளவுக்கு நல்ல முகத்தில் கொம்பு தலையில் டாப் கிளாஸாக இருக்கக்கூடிய கண்ணுங்க. தொப்புள் கொடி ஒரு நூல் தொங்கி இருந்தாலும் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பால் கொடின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து அடிச்சு விட்டோம், காய் அடித்து காது வாட்டி விட்டோம்னா அதெல்லாம் வந்து சுண்டிக்குங்க. கண்ணை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கண்ணுமே ஒரு வாட்டம் வாடி அதுக்கப்புறம் தான் தேரும். நல்ல முறையாக வளர்த்த தெரிஞ்சவங்க, கைப்பாங்களை பார்த்து தெளிவாக வளர்த்த தெரிஞ்சவங்க, வளர்த்த முடிஞ்சவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். இந்த ஜோடி காலக்கண்ணுகளோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 52,000 ரூபாய்ங்க. தனித்தனியாக வேணாலும் எடுத்துக்கலாம். தனித்தனியாக எடுக்கும்போது 2 ரூபா முன்ன பின்ன கூட எச்சு கம்மியாக வருங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் எடுத்துக்கலாமுங்க. செவலக்கண்ணு வீடியோ தனியாகவும் போட்டிருக்கிறோம். தனியாக ஏதாவது நல்லா வளர்த்த விரும்புகிறவங்க கோயில் காளைகளுக்கு இதெல்லாம் வேணும்னாலும் தாராளமாக கொண்டு போய் வளர்த்தலாம். போட்டிருக்கிற விலையில் சரிபாதியாக கொடுக்க முடியாது. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா 2 ரூபா முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம். வேறு ஏதாவது ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தெளிவுபடுத்தி ஃபோன் பண்ணி கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலும் சரி, நேரில் வர முடியாமல் அட்வான்ஸ் பண்ணிங்கனாலும் ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது எல்லா ஊர்களுக்கும் 100% பண்ணி கொடுக்குறோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு கன்று தான் வாங்கினீங்கனாலும் ஜாயிண்ட் வாடகை கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவாக பேசி எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. அதேமாதிரி அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா மாடுகள் கன்றுகள் வந்து உங்கள் வீட்டில் அட்வான்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி தெளிவாக முடிவெடுத்த பிறகு பேசி கன்ஃபார்ம் பண்ணி அட்வான்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா 2 நாள் 3 நாள் கழித்து நீங்கள் அட்வான்ஸ் பண்ணதுக்கப்புறம் வேண்டாம்னு சொன்னீங்கன்னா மற்றபடி மாற்றுறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதே மாதிரி யார்கிட்டையும் நம்ம பணம் வாங்கிட்டு அட்வான்ஸ் வாங்கிட்டோம்னாலும் அடுத்தடுத்து வரக்கூடிய ஃபோன் கால்ஸ் எல்லாத்துக்குமே அந்த மாடு அந்த கன்று வந்து கொடுத்தாச்சுன்னு நம்ம சொல்லிடுவோங்க. அதனால் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக மாடு எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த அட்வான்ஸ் தொகையை கழித்து அடுத்தவங்க யாராவது கேட்டாங்களும் நம்ம கொடுத்துருவோம். இல்லாத சந்தையில் கொண்டு போய் கொடுப்போம். இல்லைனாலும் நம்ம மறு விற்பனை பதிவு போட்டு இந்த டீட்டெயில்ஸை சொல்லியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்துருவோங்க. அதனால் வந்து இப்போ அட்வான்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு 4 தடவை யோசனை பண்ணி அட்வான்ஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஃபோட்டோவில் வீடியோலையும் பார்க்குறதுக்குங்க கண்ணுகள் வந்து மாடுகள் எதுவாக இருந்தாலும் பெருசாகவும் தெரியும், கொஞ்சம் சிறுசாகவும் தெரியுங்க. அது வந்து நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது. அதை வந்து நம்ம தான் வந்து மேனேஜ் பண்ணி பார்த்துக்கணுங்க. வீடியோ பதிவில் மூணாவதாக பார்க்குறதுங்க ஒரு சந்தன பிள்ளை கண்ணுங்க. முகத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாலமரை, உடம்புல அங்கங்கே பாலமரையோட சுறு சுத்தமாக நல்ல அழகு லட்சணத்தில் வரக்கூடிய கன்று, நல்ல விளையாட்டுத்தனமான கண்ணுங்க. நல்ல தலையீத்து கிடாரிக்கு பிறந்த கன்று, சுறுசுறுப்பும் நல்லா இருக்குங்க. சாதுவான குணத்துலேயும் நல்ல சாதுவான குணமாக இருக்கும். எங்கே வேணாலும் நீங்கள் நீவிக்கலாம், தொட்டுக்கலாம். ரொம்ப அமைதியான குணத்தில் இருக்கக்கூடிய கன்று. பால்மறையில் வரக்கூடிய கன்று, செவல சந்தன பிள்ளையாக வரக்கூடிய கன்றுங்க, கிடாரி கன்று. முகத்தில் வந்து பார்த்திங்கன்னா பால்மறை இருக்கும், உடம்புல அந்த பால்மறை வருங்க. மற்றபடி கண், கை கால் ஊக்கம், மடிகாம்பு சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குது. நல்லா குணகுணமாகவும் இருக்குங்க. கண் நல்லா சுறுசுறுப்பாகவும் இருக்கும். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்குறதுனாலும் தாராளமாக ஃபோன் நம்பருக்கு பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு உண்டான லொக்கேஷன் நம்ம கொடுத்துட்றோம். வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து பேருந்து மூலிமா நீங்கள் வர மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் பேருந்து மூலிமா வரலாம். வர்றதுக்கு முன்னாடி முந்தின நாள் வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு உண்டான பேருந்து நிலையம் முகவரி, அங்கே வந்து இறங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு உண்டான வாகன வசதி எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துட்றோம். இந்த கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 24,000 ரூபாய்ங்க. பெருசாக இந்த பிள்ளை கலரில் பால் முறையில் கிடைக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். கேட்குறவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் இந்த எடுத்துக்கலாமுங்க.